ஹாய், படிப்பு யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிப்ரவரி பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இதில் முதல் நடப்பு நிகழ்வாக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மதுரை அமர்வில் முதன்முறையாக உயர்நீதிமன்ற நீதிபதிகளாக பதவியேற்பு நிகழ்ச்சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இதுவரை நடைபெற்று வந்த நீதிபதிகளின் பதவியேற்பு விழா முதன்முறையாக உயர்நீதிமன்றம் மதுரை அமர்வில் நடத்தப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் அமர்வு மதுரையில் அமைக்கப்பட்டு இருபது ஆண்டுகள் முடிந்துள்ளன. மதுரை அமர்வுக்கான நீதிபதிகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருந்து மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் நியமிக்கப்பட்டு வருகின்றன. இதன் அடிப்படையில தான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இரு நீதிபதிகள் பதவியேற்பு நிகழ்ச்சி மதுரை அமர்வில் நேற்று நடைபெற்றது. இரு நீதிபதிகளுக்கான தலைமை நீதிபதி கே ஆர் ஸ்ரீராமன் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இருவரையும் நிரந்தர நீதிபதியாக நியமித்து குடியரசுத் தலைவர் பிறப்பித்த ஆணையும் வழங்கினார். அந்த இரண்டு நீதிபதிகள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தர் வி லட்சுமி லட்சுமி நாராயணன் வடமலை நிரந்தர நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டுள்ளனர். சரிங்களா? உங்க ரெண்டு பேத்துக்கான குடியரசுத் தலைவருடைய ஆணையும் வழங்கப்பட்டிருக்கு. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. இது மட்டும் இல்லாம இந்த மதுரை உயர்நீதிமன்றம் அமைக்கப்பட்டு எத்தனை ஆண்டுகள் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இருபது ஆண்டுகள் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்களா. இதுல மதுரை நீதிமன்றம் வந்து எப்போ உருவாக்கப்பட்டது அப்படி உயர்நீதிமன்றம் எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி சாரி ரெண்டாயிரத்தி நாலு ஜூலை டுவெண்ட்டி ஃபோர் இருபத்தி நாலாம் தேதி தான் உருவாக்கப்பட்டது. சரிங்களா? ரெண்டாயிரத்தி நாலு ஜூலை இருபத்தி நாலுல தான் வந்து இந்த மதுரை உயர்நீதிமன்றம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். அது உருவாக்கப்பட்டு இருபது ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டது. சரிங்களா? மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. வேம்பக்கோட்டை அகழ்வாய்வில் சுடுமண் கிண்ணம் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? இதான் அந்த சுடுமண் கிண்ணம். இதுல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா வேம்பக்கோட்டை அகழ்வாய்வு மூன்றாம் கட்ட அகழ்வாய்வின் பொழுது சுடுமண் கிண்ணம் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேம்பக்கோட்டை அருகே விஜய கரிசல் குளம் மே மேட்டுக்காடு பகுதியில் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு நடத்தப்பட்டு வருகிறது. இதுல ஜூலை பதினெட்டாம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மூன்றாம் கட்ட அகழ்வாய்வில் இதுவரை தங்க நாணயம், செப்பு காசு, சுடுமண் உருவம் பொம்மை, சதுர ஆட்ட காய்கள், கண்ணாடி மணிகள், வட்ட சில்லுகள், சங்கு வளையல்கள் உள்ளிட்ட முன்னு மூவாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட தொல்பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இதன் இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற அகழ்வாய்வின் பொழுதுதான் சுடுமண் கிண்ணம் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தேசிய விளையாட்டுப் போட்டிகள் எங்க நடைபெற்றுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உத்தரகண்ட் மாநிலத்துல நடந்துச்சு. சரிங்களா? இதற்கான போட்டியோட நிறைவு விழா, அதாவது இது இதோட நிறைவு விழா எப்ப நடந்துச்சு அப்படின்னா வெள்ளிக்கிழமை நடைபெற்றுச்சு. சரிங்களா? இதுல சர்வீஸ் அணி நூத்தி இருபத்தி ஒரு பதக்கங்களுடன் சர்வீஸ் அணி தான் வந்து ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டமும் வென்றிருக்காங்க. தமிழக அணியை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி ரெண்டு பதக்கங்களுடன் ஆறாவது இடம் வந்து பிடி பிடிச்சிருக்காங்க. சரி, இந்த தேசிய விளையாட்டுப் போட்டிகள் எந்த மாநிலத்தில் நடைபெற்றுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உத்தரகண்ட் மாநிலத்தில் நடைபெற்றுச்சு. இது எத்தனாவது தேசிய விளையாட்டுப் போட்டி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி எட்டாவது தேசிய விளையாட்டுப் போட்டிகள். சரிங்களா? இது மட்டும் இல்லாம அடுத்து இது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல எங்க இந்த போட்டி நடைபெற போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மேகாலயால நடைபெற போகுது. சரி, இந்த உத்தரகாண்ட் போட்டி நடைபெற்றுச்சு இல்லையா, இதுல யார் யாரெல்லாம் சிறப்பு விருந்தினராக கண் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒலிம்பிக் சங்க தலைவர் பி டி உஷா அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வந்து வெளியிட்டாங்க. அதாவது என்ன, போட்டி நிறை நிறைவடைந்துச்சு அப்படிங்கிறத பத்தி அதிகாரப்பூர்வமான இதை வந்து அறிவிச்சாங்க. தேசிய விளையாட்டுப் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஏழு வந்து மேகாலயாவில் நடத்த உள்ள நிலையில் போட்டிக்கான கொடியை வந்து அந்த மாநிலத்தோட முதலமைச்சரான கான்டட் சங் சங்மாவிடம் உஷா அவர்கள் வழங்கியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல மேகாலயால தான் நடக்க போகுது இந்த தேசிய விளையாட்டுப் போட்டிகள். சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கணும். இது மட்டும் இல்லாம இந்த போட்டியில யார் யாரெல்லாம் வெற்றி பெற்றவங்களுக்கு வந்து பரிசு வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். மத்திய மத்திய விளையாட்டு மற்றும் துறை அமைச்சர் மான்சுன் மாண்டவியா, உத்தரகண்ட் மான மா முதல்வர் புஷ்கர் சிங் நமி, இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவர் பி டி உஷா உள்ளிட்டோர் இந்த இதோட நிறைவு விழால வந்து பல பங்கேற்றுக்கிட்டாங்க. சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஓகே, டாடா குழும தலைவர் என் சந்திரசேகரனுக்கு பிரிட்டன் நாட்டின் உயரிய விருது. டாடா குழும தலைவர் என் சந்திரசேகரனுக்கு கௌரவ நைட்ஹுட் பட்டத்தை பிரிட்டன் அரசு வழங்கியது. சரிங்களா? பிரிட்டன் இந்திய இந்தியாவிற்கிடையான வணிக உறவை மேம்படுத்துவதற்காக சிறப்பாக பணியாற்றியதற்கு அவருக்கு the most excellence order of the Britain empire அப்படிங்கிற சிவில் பிரிவுக்கான ஒரு பட்டத்தை வந்து பிரிட்டின் பிரிட்டிஷ் அரசு வந்து சார்லஸ் அவர்கள் வந்து வழங்க போறதா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒன்று. பிரிட்டனின் கௌரவ நைட்ஹுட் பட்டத்தை டாடா குழும தலைவர் பெறுவது மிகவும் பெருமையாக கருதுகிறார். தொழில்நுட்பம், நுகர்வு, விருந்தோம்பல், எஃகு, ரசாயனம் மற்றும் வாகன போக்குவரத்து துறைகளில் பிரிட்டனுடன் இணைந்து செயல்பட்டு வருகிறார் டாடா குழும தலைவர். புதிய தேர்தல் ஆணையர் பிரதமர் தலைமையிலான தேர்வுக்குழு நாளை மறுநாள் ஆலோசனை. புதிய தலைமை தேர்தல் ஆணையர் தேர்வு செய்வது தொடர்பாக பிரதமர் மோடி தலைமையிலான தேர்தல் குழு பிப்ரவரி பதினேழாம் தேதி ஆலோசனை நடத்த இருக்கிறது. இதில் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். தற்போது தலைமை தேர்தல் ஆணையரான ராஜீவ்குமாரின் பதவிக்காலம் பிப்ரவரி பதினெட்டாம் தேதியுடன் நிறைவடைகிறது. எனவே இதற்காக அமைக்கப்பட்ட தேர்தல் குழுவில் தேர்வு செய்யப்பட்ட பெயர்களின் ஒன்றை குடியரசுத் தலைவர் பிரதமர் தலைமையிலான குழு பரிந்துரைக்கும். அதன் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் புதிய தலைமை தேர்தல் ஆணையரை நியமிப்பார். இப்போதுள்ள நிலையில் ராஜீவ்குமாருக்கு அடுத்து ஞானேஸ்வரன் குமார் மூத்த தலைமை தேர்தல் ஆணையராக உள்ளார். இவர் பதவிக்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை உள்ளது. மற்றொரு தேர்தல் ஆணையர் சுக்பீர் சிங் சாந்து உள்ளார். கடந்த ஆண்டு வரை தலைமை தேர்தல் ஆணையர் பதவிக்கான மூத்த தேர்தல் ஆணையர் நியமிக்கப்படுவது வழக்கமாக இருந்தது. கடந்த ஆண்டு முதல் தலைமை தேர்தல் ஆணையருக்கான தேர்தல் ஆணையரை நியமிக்கும் புதிய விதிகள் கொண்டு வரப்பட்டன. அதன் அடிப்படையில் செயலாளர் செயலாளர் நிலையில் உள்ள ஐந்து மூத்த அதிகாரிகளின் தேர்வுக்குழு தேர்வு செய்து அவற்றை பிரதமர் தலைமையில் தலைமையிலான குழுவுக்கு பரிந்துரைக்கும். அதன் அடிப்படையில தான் வந்து இதை தேர்வு செய்ய போறாங்க. இந்த தேர்வு செய்யறவங்களுக்கு தான் வந்து குடியரசுத் தலைவர் அவர்கள் தலைமை தேர்தல் ஆணையர் அப்படிங்கிற ஒரு பதவி வழங்க போறாங்க.
பாதுகாப்பு ஒத்துழைப்பு இந்திய அமெரிக்கா லட்சிய திட்டம். இந்திய பெருங்கடல் பிராந்தியம் மற்றும் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் சீனாவின் ஆதிக்கம் மற்றும் அத்துமீறல்கள் அதிகரித்து வரும் சூழலில் இந்திய அமெரிக்கா இடையான பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்தும் வகையில் லட்சிய திட்டம் ஒன்றை செயல்படுத்த பிரதமர் மோடி அதிபர் ட்ரம்ப் இடையான பேச்சுவார்த்தை தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பேச்சுவார்த்தையில தீர்மானிச்சிருக்காங்க. இந்த லட்சிய திட்டத்தின் கீழ் முக்கியத்துவம் முக்கியத்துவம் வாய்ந்த ஆயுதம் மற்றும் தளவாடங்கள் கூட்டு தயாரிப்பு உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் வகையில் புதிதாக பத்து ஆண்டுகள் பாதுகாப்பு ஒத்துழைப்புக்கான உடன்பாட்டை இரு நாடுகளும் மேற்கொள்ள மேற்கொள்ள உள்ளன. சரிங்களா? இது மட்டும் இல்லாம இந்த புதிய திட்டத்துல இந்தோ பசிய பசிபிக் பிராந்தியத்தின் தொழில் நிறுவனங்களுக்கு இடையேயான கூட்டுறவு மற்றும் உற்பத்தியை ஊக்குவிக்கும் வகையில தொழில் நிறுவனங்கள் கூட்டுறவின் தன்னாட்சி நடைமுறைகள் என்ற புதிய திட்டத்தை இரு தலைவர்களும் அறிவிக்கின்றனர். இருதரப்பு பேச்சுவார்த்தைக்கு பிறகு இது குறித்து செய்தியாளர்களும் வந்து அதிபர் ட்ரம்ப்பும் மோடி அவர்களும் பேசியிருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இது மட்டும் இல்லாம இந்திய அமெரிக்க உறவின் மூலமாக சிறந்த உலகை வடிவமைக்க முடியும். அதற்கேற்ப இரு நாடுகளுக்கு இடையான பத்தாண்டுகளுக்கான இராணுவ ஒத்துழைப்புக்கான திட்டம் தயாரிக்கப்படும். தேச நலனை முதன்மையாக முதன்மையானது என்று அதிபர் ட்ரம்பின் சிந்தனை பாராட்டுக்குரியது. அவரை போன்றோர் நானும் அனைத்து நடவடிக்கைகளையும் தேச நலனுக்காக முன்னுரிமை அளித்து வருகிறேன் அப்படின்னு சொல்லி மோடி அவர்களும் சொல்லியிருக்காங்க. அடுத்து தேசிய சட்ட பல்கலைக்கழக ஆட்சி மாற்ற குழுவின் உறுப்பினராக மாற்றுத்திறனாளி பேராசிரியர் நியமனம். சட்டத்துறையின் வரலாற்றில் முதன்முறையாக தமிழ்நாடு தேசிய சட்ட பல்கலைக்கழகத்தின் ஆட்சிக்குழு உறுப்பினராக மாற்றுத்திறனாளி பேராசிரியர் ஏழுமலை நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழ்நாடு தேசிய சட்ட பல்கலைக்கழகம் திருச்சியை மையமாக கொண்டு செயல்பட்டு வருது. இந்த பதவியில் சட்ட கல்வியின் வரலாற்றில் முதன்முறையாக ஒரு மாற்றுத்திறனாளி கொண்ட ஒரு பேராசிரியர் நியமிக்கப்பட்டுவது பெருமைக்குரிய அம்சமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு தேசிய சட்ட பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியும் கே ஆர் ஸ்ரீராமன் பிறப்பித்த உத்தர உத்தரவின் பேரில் தான் இவர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தொன்னாம் ஆண்டுக்கான குடியரசுத் தலைவரிடம் இருந்து சிறந்த பேராசிரியருக்கான தேசிய விருதை வந்து பெற்றிருக்காங்க. அதே போல் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தமிழக முதல்வரிடம் இருந்து சிறந்த பேராசிரியருக்கான மாநில விருதையும் ஏழுமலை அவர்கள் வந்து பெற்றிருக்காங்க. அனைத்து ரயில்வே மண்டலங்களிலும் புகார் கண்காணிப்பு அறை ரயில்வே வாரியம். ரயில்வே பணியாளர்களிடமிருந்து ரயில்வே மேட்டட் அதாவது ரயில்வே உதவி என்ற குறை தீர்க்கும் வலைதளம் மற்றும் செயலி அல்லது நூற்றி முப்பத்தி ஒன்பது என்ற புகார் எண் மூலமாக பெறப்படும் புகார்களின் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு எடுக்கப்படுவதை உறுதி செய்யும் வகையில் அனைத்து ரயில்வே மண்டலங்களிலும் புகார் கண்காணிப்பு அறை வந்து அமைக்க வேண்டும் என ரயில்வே வாரியம் வந்து அறிவிச்சிருக்காங்க. ரயில்வே வாரியத்தோட தலைவர் யார் அப்படின்னா சதீஷ்குமார் அவர்கள். அவர் தான் வந்து இந்த இந்த செய்தியை வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? முக்கியமான ஒன்று இது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ரயில் மேட் ரயில் உதவி அப்படிங்கிறத ஒரு வலைத்தளம். இந்த வலைத்தளத்தின் மூலியமாகவும் புகார் அளிக்கலாம். இல்லை அப்படின்னா செயலி மூலியமாகவும் புகார் அளிக்கலாம். இல்லை அப்படின்னா நூற்றி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற இந்த புகார் எண் மூலியமாகவும் நீங்கள் வந்து இந்த புகாரை தெரிவிக்கலாம். இதை தெரிவித்தோம் அப்படின்னா அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ரயில்வே வாரியம் வந்து தெரிவிச்சிருக்காங்க.
குழந்தைகளை காப்போம் திட்டம் பத்து ஆண்டுகள் நிறைவு விழா, நூற்றி எண்பத்தி ஒரு பயனாளிகளுக்கு தாலிக்கு எட்டு கிராம் தங்கம் திருமண நிதி உதவி அமைச்சர் நாசர் வழங்கினார். அதாவது என்னன்னா, மகளிருக்கான திருமண உதவி திட்டம் கீழ் நூற்றி எண்பத்தோரு பயனாளிகளுக்கு ஒன்று புள்ளி எண்பத்தஞ்சு கோடி மதிப்பிலான எட்டு கிராம் தாலிக்கு தங்கம் நாணயத்துடன் திருமண நிதி உதவி அமைச்சர் சா மு நாசர் வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டத்தில் சமூக நலத்துறை மகளிர் துறை சார்பில் மகளிர் மற்றும் பெண்கள் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் பெண் குழந்தைகளின் பாலின விகிதம் உயர்த்துவதற்காக பெண் குழந்தைகளை காப்போம் பெண் குழந்தைகளை கற்பிப்போம் என்ற திட்டத்துக்கான பத்தாம் ஆண்டு நிறைவு விழா கொண்டாட்டம் வந்து நேற்று நடைபெற்றுச்சு. இதில் பார்த்தோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்திய அரசு பெண்களுக்கு மற்றும் குழந்தைகளின் மேம்பாட்டு அமைச்சகம் விருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தமிழக அரசு விருது ஆகியவை கிடைத்துள்ளன. இதை தொடர்ந்து இந்த விழாவில் பெண்களுக்கான திட்டத்திற்கு எல்லாத்துக்கும் வந்து சலுகைகள், உதவிகள், நலத்திட்ட உதவிகள்லாம் வழங்கியிருக்காங்க. இதில் நூற்றி எண்பத்தோரு பயணிகளுக்கு வந்து மகளிர் உதவித்தொகையும், இதில் மீதி இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தாலிக்கு தங்கம் அப்படிங்கிற எட்டு கிராம் தங்கம் வந்து வழங்கியிருக்காங்க. மிக முக்கியமான ஒன்று.